S N S குரூப் of institutions மற்றும் கோவை அத்லெட்டிக் கிளப் இணைந்து ஒன்பதாம் ஆண்டு ஜூனியர் அத்லெட்டிக் மீட் கோவை நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதன் துவக்க விழாவில் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி, துணை மேயர் ரா வெற்றிச்செல்வன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஒலிம்பிக் தீபம் ஏற்றி போட்டிகளை துவக்கி வைத்தனர். உடன் எஸ்என்எஸ் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நிர்வாக இயக்குநர் நளின் விமல்குமார், கேஏசி புரவலர் டாக்டர் சுமன், தேசிய தடகள வீரர் கிரிஷ் பீத்தோவன், கேஏசி ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் ஆகியோர் உடனிருந்தனர். மாவட்ட அளவில் நடைபெறும் தடகள போட்டிகளில் ஐம்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட பள்ளிகளிலிருந்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து நிர்வாகிகள் தெரிவிக்கையில், கோவை அத்லெட்டிக் கிளப் துவங்கி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆகிறது. எனவே இந்த ஆண்டு முழுவதும் வெள்ளி விழா ஆண்டாக கொண்டாட உள்ளோம். பல தடைகளை தகர்த்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் தொடர்ந்து கோவை அத்லெட்டிக் கிளப் செயல்படுவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆரம்ப காலத்தில் தற்போது வரையிலும் ஒத்துழைத்த அனைவருக்கும் கிளப் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்தனர். மேலும் இந்த ஆண்டு முதல் நிகழ்ச்சியாக எஸ்என்எஸ் குரூப் குழுமத்துடன் இணைந்து தடகள போட்டிகளை நடத்துவது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் மாரத்தான் போட்டிகளில் கலந்து கொள்ளும் போது அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்கள் நடத்தும் மாரத்தான்களில் கலந்து கொள்ள வேண்டும், இல்லையென்றால் அதன் சான்றிதழ்கள் பயனளிக்காது என்றும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பயிற்சியாளர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த கோவை அத்லட்டிக் கிளப்பும் எஸ்என்எஸ் கல்லூரியும் சேர்ந்து நடத்தக்கூடிய அத்லட்டிக் மீட் கோயம்புத்தூர் அத்லட்டிக் கிளப் வந்து இருபத்தஞ்சாவது வருஷமும் எஸ்என்எஸ் கல்லூரிகள் நைன்த் அத்லட்டிக் மீட்டும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கே வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் மற்றும் அவர்களை ஊக்குவிக்கின்ற பெற்றோர்கள், விளையாட்டு ஆசிரியர்கள் மற்றும் அனைவரையும் எஸ்என்எஸ் கல்வி குழுமங்களின் சார்பிலும் கோவை அத்லட்டிக் கிளப் சார்பிலும் வரவேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் சுமன், ஆர்த்தோபெடிக் சர்ஜன். நான் ஒரு sports injury specialist from V G M Hospital, Trichy Road, Coimbatore. இன்றைக்கு ninth and tenth of January ஒரு மகத்தான நாள். ஒரு திருவிழாவை போன்று hundred and two types of sports participate பண்ண ஆயிரத்தி எட்நூறு குழந்தைங்க, நம்ம குழந்தைங்கள்லாம் வீரர் வீராங்கனைகளா மாறி பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க. ஐம்பத்தி நாலு ஸ்கூல்ல இருந்து எல்லாரும் வராங்க. மேயர், துணை மேயர், நம்ம கார்பரேஷன் கமிஷனர், அப்புறம் போலீஸ் கமிஷனர், அந்த மாதிரி பெருந்தலைவர்கள் எல்லாரும் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஒரு சைல்டுங்கிறது ஒரு எஜுகேஷன் மட்டும் இல்லாம ஒரு ஸ்போர்ட்ஸும் கூடும்போது தான் அந்த பிரெயினும் மைண்டும் பாடியும் இணைந்து நல்லபடியா செயல்படும். ஸோ இத்தகைய ஒரு அதான் திருவிழா திருவிழாக்கிணைந்த ஒரு ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டை நடத்தின எஸ்என்எஸ் காலேஜுக்கு we really appreciate them on behalf of Kovai Athletic Club. So Kovai Athletic Club எங்களோட twenty fifth year celebration. As a chief patron of this club, it is our honour to conduct this along with S N S College. Thank you very much and all the best to all the children.
காலை வணக்கம்.
எஸ்என்எஸ் கல்வி நிறுவனத்துடன் கோவை அத்லெட்டிக் கிளப் இணைந்து ஒன்பதாவது ஜூனியர் மற்றும் குழந்தைகளுக்கான தடகள போட்டிகளை இப்ப இன்று நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த போட்டியின் முக்கிய அம்சம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதல் கொண்டு எஸ்என்எஸ் கல்வி நிறுவனத்துடன் இணைந்து நாங்கள் இந்த போட்டிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். இடையில் கொரோனா காலத்தில் சில ஆண்டுகள் நாங்கள் நடத்தாமல் இருந்த போட்டி தொடர்ந்து இப்போது ஒன்பதாவது ஆண்டாக இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த ஆண்டு ஒன்பதாவது ஆண்டு முக்கிய குறிப்பு என்னவென்றால், எங்களுக்கு புதியதாக பொறுப்பேற்றுள்ள டாக்டர் சுமன் சார் அவர் தலைமையிலே இருபத்தி ஐந்தாவது ஆண்டை நாங்கள் கொண்டாடி இருக்கிறோம். நான் ரெண்டாயிரத்துல தான் எங்கள் கிளப் ஆரம்பிச்சது. இந்த வருஷம் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஸ்டார்ட் பண்றோம். இந்த இருபத்தஞ்சுல ஸ்டார்ட் பண்ணும்போது மிக ஒரு பெரிய ஈவெண்ட்டா, மெகா ஈவெண்ட்டா எஸ்என்எஸ் தொடர்ந்து கொடுத்திருக்கு. ஆனால் இங்கே இருபத்தைந்தாவது ஆண்டு அது முதல் நிகழ்ச்சியாக எங்களுக்கு கொடுத்ததுக்கு முதல் கண் எஸ்என்எஸ் நிர்வாகத்திற்கும் அதனுடைய நளின் சார் அவர்களுக்கு மிகவும் அஹ், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.